எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நூக்கல் முட்டை பொடிமாஸ் செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ரெண்டே ரெண்டு நூக்கல் சின்னதாக பிஞ்சு நூக்கலாக எடுத்துக்கங்க. பார்த்து இந்த ரெண்டு நூக்கல் வந்து இந்த மாதிரி கேரட் திருவுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுருங்க, கடலெண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் எந்த ஆயில் இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய், சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை இப்போ சேர்த்துருவோம். 2 பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துருவோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துருவாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்காங்க, அதை சேர்த்துருவோம். அதை கலந்துக்கோங்க. நல்லா பச்சை வாடை போன பிறகு இந்த நூக்களை சேர்த்துருவோங்க. கூடவே மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, கருவேப்பிலை போட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கங்க. தண்ணியே தேவையில்லைங்க, இந்த நூக்கல்ல இருக்கிற தண்ணியே போதுங்க. அதுவே நல்லா வதங்கி சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் தூவி இறக்கலாங்க. நல்ல காரசாரமான நூக்கல் பொடி மாசு சூப்பராக இருக்குங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட நல்லா இருக்குங்க. 2 முட்டை சேர்த்துருவோங்க. நல்லா உதிரி உதிராக வந்துடுச்சுங்க. இப்போது மிளகுத்தூள் சேர்த்துருவாங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. அது தொட்டு சாப்பிட்றதுக்கு சைடிஷ்ஷு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்.
சிம்பிளாக டிஷ் தாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நூக்கல் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாம்பார் வச்சுருப்போம், குருமா வைப்போம், பொரியல், கூட்டு இது மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நூக்கல்னே இதை கண்டே பிடிக்க முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போல்லாம் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் சின்ன வயசில் சத்துணவில் வாரம் 2 முறை நூக்கல் சாம்பார் சத்துணவில் சேர்த்துருப்பாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நிறைய நூக்கல்ல நிறைய சத்து இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.